திருச்சபையின் தலைவரும் நாயகருமாகிய கிறிஸ்து பெருமானிடமிருந்து கிருபையும் சமாதானமும் நல் பேராசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் உண்டாவதாக. ஆமென். ஐநூற்றி எட்டாவது சீர்திருத்தல் திருநாளை நாம் மகிழ்ச்சியோடு ஆசரித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சீர்திருத்தல் நாயகர் மார்ட்டின் லுத்தர் அவர்களை குறித்து நம்முடைய திருச்சபையின் செயலர் அவர்கள் மிக அருமையாக பகிர்ந்து கொண்டார்கள். இந்த வேளையிலே சிந்தனைக்காக திருமறையிலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசைக்கின்றேன். யோவான் எழுதிய நற்செய்தி நூல் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை ஒருவர் வாசியுங்கள். யோவான் எழுதிய நற்செய்தி நூல் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம்.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி,
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி,
நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால்
நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள்.
மெய்யாகவே என் சீஷர்களாய் சீஷர்களாய் இருப்பீர்கள்.
நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிப்போம். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போவதே இல்லை என்று திருவாய் மலர்ந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அற்புதமான சீர்திருத்தல் திருநாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம்.
ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலே சிந்திக்க இருக்கின்ற வார்த்தைகளை ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கித்தார். மெய்யாகவே ஆண்டவரே, நாங்கள் சிந்திக்க இருக்கின்ற வார்த்தைகள் மூலமாய் உம்முடைய மெய் உபதேசத்திலே நிலைத்திருக்கிற மக்களாக நாங்கள் காணப்பட ஆண்டவர் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய மெய் உபதேசத்திலே நிலைத்திருப்பதற்கு இந்த நாளிலே சிந்திக்க இருக்கின்ற வார்த்தைகள் ஒரு புதிய உந்துதலையும் புதிய உத்வேகத்தையும் தரட்டும் என்று மன்றாடி ஜெபிக்கின்றோம். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளுக்காய் காத்திருக்கிற அன்பு பிள்ளைகளை உம்முடைய வசனத்தை கொண்டே நீர் ஆசீர்வதியும். இயேசு இரட்சகர் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆமென். சீர்திருத்தல் என்றால் என்ன? சீர்திருத்தலுக்கு மூன்று வார்த்தைகள், அதாவது சீரமைப்பு, சீராக்கம், சீர்திருத்தம். இது ரிஃபர்மேஷன் என்ற வார்த்தைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தமிழ் வார்த்தைகள் மூன்று மிக முக்கியமான வார்த்தைகள். அப்போ சீர்திருத்தம் எதிலிருந்து வருகிறது? அப்போ சீர்கெட்ட நிலையிலிருந்து சீர்திருத்தம் வருகிறது. சீர்கெட்ட நிலையை மாற்றி அமைக்கின்ற, புனரமைக்கின்ற ஒரு செயல்தான் சீர்திருத்தம். அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மிக அருமையாக சொல்கிறார், நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே நீங்கள் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள் அப்படி என்று சொல்கிறார். அப்போ திருச்சபையிலே சீர்திருத்தம் அப்படி என்று சொன்னால் எங்கோ ஒரு பகுதியிலே அது சீர்கெட்டு கிடந்தது. எதிலே? துர் உபதேசத்திலே, உபதேசத்தினாலே திருச்சபை மிகவும் சீர்கெட்டு போய் இருந்தது. அப்போ அதை சீரமைக்கின்ற ஒரு மாபெரும் பொறுப்பை ஏற்று செய்தவர் யார் என்று சொன்னால் யார்? Martin Luther. இந்த மார்ட்டின் லுத்தரை குறித்து தான் நம்முடைய திருச்சபையினுடைய செயலர் அவர்கள் மிக அருமையாக சொன்னார். துருபதேசத்தினாலே திருச்சபை மிகவும் சீர்கெட்டு போயிருந்தது.
ஆகையினாலே தான் மார்ட்டின் லூத்தர் தொண்ணூற்றி ஐந்து நியமங்களை எழுதி நியமங்களை எழுதி ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழாவது ஆண்டு பதினேழாவது ஆண்டு தொண்ணூற்றி ஐந்து நியமங்களை எழுதி விட்டன்பர்க் தேவாலயத்தின் கதவுகளிலே ஆணிகளாலே தொங்கவிட்டார். அவருடைய நோக்கம் திருச்சபையை உடைக்க வேண்டும், திருச்சபையை பிரிக்க வேண்டும் என்பதல்ல. எல்லா மக்களும் இதை படிக்க வேண்டும், எல்லா மக்களும் இதில் இருக்கிற துர் உபதேசங்களை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் அவர் அதை அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அவர் ஆணியிலே தொங்கவிட்டார். காரணம் ஏன் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அவர் தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னால், நவம்பர் மாதம் ஒன்றாம் நாள் என்ன நாள்? ஆல் செயின்ட்ஸ் டே. மக்கள் ஆலயத்துக்கு வருவார்கள், ஏராளமான மக்கள் ஆலயத்துக்கு வருவார்கள். ஆலயத்துக்கு வருகின்ற போது இவைகளை என்ன செய்வார்கள்? படிப்பார்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு அவர் பதிவிட்டார், தொங்கவிட்டார். அது உண்மையாகவே படித்தார்கள். அந்த செய்திகள் மக்களிடத்திலே பரவி சென்றன. ஆனால் கடைசியிலே அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி திருச்சபை, புரோட்டஸ்டாண்ட் என்ற திருச்சபை உருவாவதற்கு அது வழிவகுத்தது. ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, ஆதி திருச்சபையை நாம் பார்க்கின்ற போது கிறிஸ்தவ கிறிஸ்தவத்தினுடைய உபதேசத்திலே அவர்கள் நிலைத்திருந்தார்கள். அதுதான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்து இரண்டாவது அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது தெளிவாய் கண்டுகொள்ள முடியும். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்தில் என்ன செய்தார்கள்? தரித்திருந்தார்கள் அப்படி என்று சொல்கிறது. அப்போது பிரச்சனை இல்லை, மக்கள் சரியாகத்தான் இருந்தார். துன்பம், அதை தொடர்ந்து துன்பத்தை சந்திக்கிறார்கள். துன்பத்தை சந்திக்கின்ற போதும் அந்த அந்த அளவிற்கு பிரச்சனை இல்லை, ஆனாலும் இருந்தது. குறிப்பாக பெர்கமு திருச்சபையை குறித்து வெளிப்படுத்துகின்ற போது, வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், பெர்கமுவில் திருச்சபையினுடைய செயல்பாடுகளை குறித்து பாராட்டப்படுகின்றது. ஆனால் அதே நேரத்திலே குறையும் வைக்கப்படுகிறது. அதில் முக்கிய முக்கியமான குறை என்னவென்று சொன்னால், நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்களும் அங்கே உண்டு, ஆ உன்னிடத்தில் உண்டு, உன்னிடத்தில் உண்டு என்று குறை சுட்டி காட்டப்படுகிறது. ஆதி திருச்சபையே மக்கள் அப்போஸ்தலருடைய உபத உபதேசத்திலே தரித்திருந்தாலும் நாட்கள் ஆக ஆக துர் உபதேசங்களும் மக்களிடத்திலே புக ஆரம்பித்தன புக ஆரம்பித்தன. ஆகையினாலே தான் பவுலடிகளார் சொல்லுவார், ஓ நாய்கள் அப்படி என்று சொல்லுவார்கள். பேதுரு அடிகளார் சொல்லுவார்கள், பன்றிக்கும் நாய்களுக்கும் ஒப்பிட்டு கூறுவார்கள். இந்த கள்ள உபதேசம் செய்கிறவர்களை, துர் உபதேசம் செய்கிறவர்களை இவ்வாறு பவுலடிகளாரும் பேதுரு அடிகளாரும் கடிந்து கொள்ளுகிறதை அவர்களுடைய நிருபங்களிலே மிக அருமையாக நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக ஆதி திருச்சபையை தாண்டி, துன்ப திருச்சபையை தாண்டி எது வருகிறது என்று சொன்னால், நான்காம் நூற்றாண்டிலே நான்காம் நூற்றாண்டிலே கிறிஸ்தவத்திற்கு ஒரு முழு அங்கீகாரம் கிடைக்கிறது. முழு அங்கீகாரம் கிடைக்கிறது. கான்ஸ்டன்டைன் மன்னன் மூலமாக முழு அங்கீகாரம் கிடைக்கிறது. அதுவரையிலும் கிட்டத்தட்ட நான்கு ரோம ராம்ஜ சாம்ராஜ்யத்திலே நான்கு சதவீதம் கிறிஸ்தவர்கள் மட்டுமே இருந்தார்கள். ஆனால் கான்ஸ்டன்டைன் மன்னன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அங்கே கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை எத்தனை சதவீதமாக உயர்ந்தது என்று சொன்னால் எண்பது சதவீதமாக உயர்ந்தது. எண்பது சதவீதமாக உயர்ந்தது. அப்போ அந்த காலத்திலிருந்து அடுத்த பிரச்சனைகள், பலவிதமான துர் உபதேசங்கள் அந்த காலகட்டத்தில் அடுத்ததாக வந்தது. அதிலே ஒன்று ஏரியனிசம் என்று சொல்லுவார்கள். திருத்துவ கொள்கையை மறுக்கின்ற ஒரு காரியங்களிலே ஒரு துர்போதனை உடைய ஒரு இதுதான் ஏரியனிசம். இப்படி பல போதனைகள் அக்காலத்திலிருந்தே அந்த காலத்திலேயே வந்தது. அடுத்து காலகாலமாய் குறிப்பாக இந்த பதினாறாம் நூற்றாண்டை சொல்ல போனால் அது ஒரு ஒரு இருண்ட திருச்சபையை ஒரு இருண்ட காலத்திற்குள்ளே கொண்டு சென்றது என்று சொன்னால் அது மிகையாகாது.
கிறிஸ்தவர்கள் கிட்டத்தட்ட ரோம ராம்ச சாம்ராஜ்யத்திலே எண்பது சதவீதம் ஆன பிற்பாடு எண்பது சதவீதம் ஆன பிற்பாடு அதாவது மக்கள் தங்களுடைய இதில் ஆன்மீகத்திலே வளர்ந்தார்கள். அதே நேரத்திலே திருச்சபையும் ஒரு குடையின் கீழே இருந்தது. ரோம கேத்தலிக் ரோமன் கேத்தலிக் இதாக இருந்தது, ஒரே குடையின் கீழே இருந்தது. இந்த பதினாறாம் நூற்றாண்டிலே பார்ப்போம் என்று சொன்னால் மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால் பாவ மன்னிப்பு சீட்டு, பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வழி பாவ மன்னிப்பு சீட்டு. அந்த பாவ மன்னிப்பு சீட்டு என்று சொன்னால் நீங்கள் காசு கொடுத்து அவங்க வழங்குகிற சீட்டை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் பாவங்கள் என்ன செய்யப்பட்டுவிடும்? மன்னிக்கப்பட்டுவிடும். அது எப்படி? கடந்த காலத்திற்கான பாவங்கள் மன்னிக்கப்படும், நிகழ்காலத்திற்கான பாவங்கள் மன்னிக்கப்படும். அடுத்ததாக நீங்க செய்ய போகிறதற்கான பாவங்களுக்கான பாவமும் மன்னிக்கப்படும். காசு எப்படி சம்பாதிக்கலாம் என்பதை அவர்கள் புரிந்து வைத்து செயல்பட்டார்கள். இதைதான் மார்ட்டின் லூத்தர் திருமறையை படிக்கின்ற போது கண்டுகொண்டார். ஏ, பாவ மன்னிப்பு சீட்டல்ல, வேதம் அழகாக சொல்கிறது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்ற ஆழ்ந்த சத்தியத்தை அவர் உணர்ந்த பிற்பாடுதான் தைரியமாக களத்திலே அவர் குதித்தார். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, ஆகனால இயேசு கிறிஸ்து மிக தெளிவாய் சொன்னார், நீங்கள் என் உபதேசத்தில். அன்றைக்கு மக்களுடைய கரங்களிலே திருமறை இல்லை. குருமார்கள் என்ன சொன்னார்களோ அதை தான் அவர்களுக்கு வேதவாக்காக இருக்கு. இன்றைக்கு சிலருக்கு அப்படிதான், சுயாதீன பிரசங்கிமார்கள் என்ன பேசுகிறார்களோ அதுதான் அவர்களுக்கு வேதவாக்கு. திருமறை என்ன சொல்லுகிறது என்று என்ன செய்வதில்லை, ஒப்பிட்டு பார்ப்பதில்லை. அந்த உபதேசம் சரிதானா என்பதையும் அறிந்து கொள்ள முற்படுவதில்லை. ஆகையினால் கடவுளுடைய உபதேசத்தை விட்டுவிட்டு சுயாதீ சுயாதீன பிரசங்கிமார்களுடைய உபதேசத்திற்கு அநேகர் இன்றைக்கு செவி கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது நிச்சயமாக வாழ்க்கையிலே சிக்கலை ஏற்படுத்தும், வாழ்க்கையிலே சிக்கலை ஏற்படுத்தும் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். அதான் மெக்சிகோவில் ஒரு பிரீச்சர் இருந்தார்.
அவர் ஒரு வழியை சொன்னார். நீங்கள் நூறு டாலரை கொடுப்பீர்கள் என்று சொன்னால், எத்தனை டாலர்? நீங்கள் நூறு டாலரை கொடுத்தா பரலோகத்தில் உங்களுக்கு என்ன செய்யப்படும்? ஒரு பிளாட்டு போடப்படும். இது நான் ஜோக்குக்காக நான் சொல்லவில்லை, இது உண்மையான ஒரு காரியம். ஒரு பிரசங்கியார் அப்படி பிரசங்கிச்சார். எத்தனை டாலர் கொடுத்தா போதும் உங்களுக்கு? நீங்க நூறு டாலரை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எங்க பிளாட்டு போடப்படும்? ஆ பரலோகத்தில் பிளாட் போடப்படும். அது மெக்சிகோ. நம்முடைய தமிழ்நாட்டில் கூட ஒரு பிரசங்கியார் சொன்னார், நீங்க கொடுத்து நாங்க விற்கிற தங்க சாவியை நீங்க வாங்கினீங்கன்னு சொன்னா அந்த தங்க சாவியை வச்சு எங்க போக முடியும்? ஆ எங்க போக முடியும்? பரலோகத்துக்கு போக முடியும். தங்க சாவியினுடைய விலை எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு? ஆ அன்றைக்கே ஒரு ஒரு லட்சம் ரூபாய். எத்தனை லட்சம்? ஒரு லட்சம் ரூபாய். இப்போ கிட்டத்தட்ட பாவ மன்னிப்பு சீட்டு அளவுக்கு இதுவும் என்ன செய்து விட்டது? வந்து விட்டது. நீங்க பாவ மன்னிப்போ மன்னிக்கப்பட அதெல்லாம் கவலையே கிடையாது. நீங்க காதுனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், நீங்கள் காசு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் நேரடியாக எங்க போய்விடலாம்? பரலோகத்திற்கு போய்விடலாம் என்கிற ஒரு இது நிலை வந்துவிட்டது. அப்போ காலாகாலங்களிலே சீர்திருத்தம் நமக்கு தேவைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அப்போ அதற்கு ஒரே வழி, தவறான துருபதேசங்களிலிருந்து நம்மை காப்பதற்கான ஒரே வழி நாம் யாருடைய உபதேசத்தில் நிலைத்திருப்பதுதான், கிறிஸ்துவனுடைய உபதேசத்தில் நிலைத்திருப்பதுதான். அப்போ கிறிஸ்துவனுடைய உபதேசத்தில் நிலைத்திருப்ப நமக்கு அடிப்படை தேவை எதுதான்? திரு கிறிஸ்தவ உபதேசம் என்று சொன்னால் என்ன அப்படின்னு நமக்கு தெரிய வேண்டும். அது தெரிய வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஆதாரமாக இருப்பது எதுதான்? எதுதான்? திருமறைதான். திருமறைதான். அதுதான் மார்ட்டின் லூத்தர் அழகாய் சொன்னார், சோலா ஸ்கிரிப்சுரா, வசனம் மட்டுமே, வார்த்தை மட்டுமே அப்படி என்று சொன்னார். ஆகையினாலே தான் நாம் மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாய், மிகுந்த கருத்தாய் நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்க, அப்போ இன்றைக்கு இன்றைய திருச்சபையை, இன்றைய கிறிஸ்தவ மக்களை பாதிக்கின்ற தவறான உபதேசங்கள் எது, துர் உபதேசங்கள் எது அப்படி என்று சொன்னால் மூன்று காரியங்களை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசைக்கின்றேன். ஒன்று, டினையல் ஆஃப் ட்ரினிட்டி, திருத்துவ கொள்கைக்கு மறுப்பு தெரிவிக்கின்ற ஒரு கூட்டம் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் Jehovah Witness. Jehovah Witness, Jehovah சாட்சிகள். நம்மை விட ஊழியத்திலே மிகுந்த தீவிரமாக இருக்கிறார்கள். வீடு வீடாக செல்லுகிறார்கள். யாருடைய வீட்டை நாடி செல்லுகிறார்கள்? கிறிஸ்தவர்களுடைய வீட்டை நாடி செல்லுகிறார்கள். உட்கார்ந்து பல மணி நேரங்கள் பேசுகிறார்கள். யார்தான் அவருக்கு? யெகோவா, யெகோவா, யெகோவா தாண்டி எதுவுமே இல்லை. அடுத்ததாக ஒரு கூட்டம் இருக்கிறது, ஒன்லி ஜீசஸ், இயேசு மட்டுமே, இயேசு மட்டுமே, பிதாவும் இல்லை பரிசுத்த ஆவியும் இல்லை என்கிற ஒரு கூட்டத்தார் இருக்கிறார்கள். அவர்கள் ஞானஸ்நானம் எதன் பேரிலே மட்டுமே கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவின் பேரில் மட்டுமே. அருமை இரட்சகராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள். எப்படி ஞானஸ்நானம் கொடுங்கள்? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்திலே ஞானஸ்நானத்தை கொடுங்கள் என்று சொன்னார். ஆனா இன்றைக்கு ஒரு கூட்டம் இருக்கிறது, ஒன்லி ஜீசஸ், இயேசு நாமத்திலே மட்டுமே அவர்கள் ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். அடுத்ததாக ஒரு துர் உபதேசம் என்னவென்று சொன்னால் சால்வேஷன் பை ஒர்க்ஸ், செயல்பாட்டினாலே ரட்சிக்கப்பட முடியும். ஹியூமன் மெரிட்ஸ், மெரிட் அடிப்படையிலே நாம் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறார். நல்ல காரியத்தை மட்டும் என்ன செய்த போதும், செய்தால் போதும், நல்லதை செய்தால் உனக்கு ரட்சிப்பு உண்டு, சமய சடங்குகளை நிறைவேற்றினால் போதும் உனக்கு ரட்சிப்பு உண்டு. ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? கிருபையினால், கிருபையினால் மட்டுமே. நாம் என்ன செய்தாலும் யாருடைய நமக்கு யாருடைய கிருபை தேவை? கடவுளுடைய கிருபை தேவை. ஆகையினால் நற்செயல்னாலே மட்டுமே நாம், நற்செயல்னால் அல்ல, கடவுளுடைய கிருபையினால் மாத்திரமே நாம் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ப்ராஸ்பரிட்டி காஸ்பல், Wealth, health, success. Wealth, health, success. நீங்க கடவுளை விசுவாசித்தால் போதும், என்ன உண்டு? வெல்த் உண்டு, ஹெல்த் உண்டு, சக்சஸ் உண்டு. அப்போ அடுத்து சொல்லுகிறார்கள், அதாவது வறுமையும் வியாதியும் யாருக்கு தாரும்? விசுவாசம் இல்லாதவனுக்குத்தான் வறுமையும் வியாதியும் என்கிற போதனைகள் இன்றைக்கு பரவலாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதான் ப்ராஸ்பரிட்டி காஸ்பல். பரலோகத்தை பற்றியுள்ள செய்தி இல்லை, பாவத்தை பற்றியுள்ள கண்டிப்பு உணர்த்துதல் இல்லை. எல்லாமே இயேசுவை நம்பினால் போதும், என்ன உண்டு? செழிப்பு உண்டு, ஹெல்த் உண்டு, வெற்றியும் உண்டு. அப்போ இதை குறித்து நாம் மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். அதை தாண்டி இன்றைக்கு பரவலான தவறான உபதேசங்கள், அதாவது ஒரு சிரிப்பு பிரசங்கியார் என்று ஒன்று இருக்கிறார். சிரிப்பு பிரசங்கியார் தமிழ்நாட்டிலேயே இருக்கிறார். அவர் என்னதான் செய்வார்? சிரிப்பார், பயங்கரமாக சிரிப்பார். அடுத்ததாக இன்னொரு பிரசங்கியார் இருக்கிறார். பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்க இடத்திலேயே சினிமா பாட்டு பாடி மக்களை என்ன செய்கிறார்? ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு போகிறார். இப்படி என்றெல்லாம் தவறான காரியங்களை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து மிக அழுத்த திருத்தமாக சொன்னார், நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். கிறிஸ்தவனாக இருக்கலாம், ஆனால் கிறிஸ்தவ சீஷனாய் இருக்க முடியாது. கிறிஸ்தவனாய் இருப்பது என்பது எளிதான காரியம். கிறிஸ்துவுக்கு சீஷனாய் இருப்பது என்பது கடினமான காரியம். ஆண்டவர் நம்மை எதற்கு அழைக்கிறார் என்று சொன்னால், அவருக்கு சீஷனாய் இருப்பதற்கு நம்மை அழைக்கிறார். அப்படி என்று சொன்னால் நாம் யாருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்க வேண்டும்? கிறிஸ்துவனுடைய உபதேசத்திலே நிலைத்திருக்கிற மக்களாக நாம் காணப்பட வேண்டும்.
ஆகையினால் இந்த காலத்தில் தவறான உபதேசங்களை நாம் அடையாளம் கண்டுகொண்டு அடையாளம் கண்டுகொண்டு விழிப்பாய் வாழ அழைக்கப்படுகிறோம். அதே போல இன்றைக்கு திருச்சபைக்குள்ளேயே மக்களை குழப்பு குழப்புகின்ற காரியம் இதுதான். ஒன்று, இந்த ஞானஸ்நானத்தை வைத்து மக்களை குழப்புகிறார்கள், தவறான உபதேசங்கள் கொடுக்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியை வைத்தும் தவறான உபதேசங்கள் கொடுக்கப்படுகிறது. மக்கள் அநேக நேரத்தில் குழம்பி போயிருக்கிறார்கள். இந்த குழப்பத்திற்கெல்லாம் காரணம் அநேக நேரத்திலே நாம் திருமறையை சார்ந்து கொள்ளாத காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, ஐநூற்றி எட்டாவது சீர்திருத்தல் திருநாளை நாம் ஆசரித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால் கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்திருப்பேன் என்று எடுக்கின்ற முடிவுதான் இந்த சீர்திருத்தல் திருநாளை நினைவு கூறுவதிலே அர்த்தம் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்பானவர்களே, உணர்வோம், சிந்திப்போம், திருச்சபையினுடைய மாட்சிமையை நாம் உணர்வோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசு நாள் மட்டாய் காத்துக் கொள்வதாக. ஆமென்.